இடையிலன்னு சொன்னால் அது பொது மாடா, பொது அது இறைச்சிக்கே போய் ஆற்ற மாடுன்றே தெரியாம இன்னொரு ஆள் தங்கடை ஒரு இப்படி இருக்கிற ஆள் அப்படி அந்த குறியா கீழே போட்டுவிட்டா அது அவே என்ன மாடா போயிடும்.
ஓகே.
இது நான் கதைக்கு கதைக்கு இல்லை, எல்லா மக்களும் எல்லா மக்களும் சேர்ந்து செய்யுங்க.
அவ விரும்பி செய்தது. அவ விரும்பி செய்தது அதை.
இது என்னப்பா விரும்பி செய்யறான், எல்லாரும் செய்தே ஆகணும். இல்லைன்னா அவங்களுக்கு அந்த மாடு அந்த மாடு சொந்தம் இல்லை.
ஆ ஓகே
உங்களுக்கு எல்லாம் உண்டாக்கி நான் இரவுக்கு முடிஞ்சா எல்லாருக்கும் அந்த குறியெல்லாம் போட்டு விடுறேன். எல்லாம் கிடக்கிற மாடுகள் இதுகளெல்லாம் நான் எடுத்து எல்லாம் வச்சிருக்கிற மாதிரி அந்த ஒவ்வொரு சாதியாக்கள்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு இந்த இப்போ உதாரணத்துக்கு எங்கடா புதுக்குடி பண்ண சொன்ன முத்திரையங்கட்டன்னு சொன்னா முத்திரையங்கட்டுக்கு ஒரு பத்து சாதி இருக்குன்னா அந்த பத்து சாதிக்காரருக்கு இருக்க இதே வந்து காலையில பேரை மேலுக்கு சுட்டி போட்டு முன்னங்காலையில இல்லை பின்னங்காலையில அந்த சாதி அடையாளம் போட்டு விடுறது குறி. அது வேல் வேல் ஒன்று போட்டு போடும், அது ஆறு குறியாக்கள். மகரம் ஒன்று போட்டு அது ஆறு குறியாக்கள். அல்ல பொட்டி அப்படி அப்படி அந்தந்த இதுகளுக்கு சொல்லி போட்டுப்படும். அது இயக்கம் இருக்கிற காலத்திலேயே அது இருக்குது, அது இல்லாம இல்லை.
ஆ, ஆ, சுரேஷ், ஆ, ஆ, நான் அது குறுக்க மறைக்கிறதுக்கு வேண்டிக் எனக்கு அது அப்படியே சம்பவங்கள் இருக்கோ தெரியாது. ஆனா பொதுவா வந்து சாதி சம்பந்தமா இயக்கத்துல கதைச்சாலோ சாதி சொல்லி பேசினாலோ அல்லது சாதி சொல்லி நீங்க ஒரு ஆளை கூட்டினாலோ கடும்
ஆ உடனே தண்டனை, அதெல்லாம் தண்டனை தான். அதை அதுக்கெல்லாம் கடுமையான தண்டனை
ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் இதை பத்திய
வழங்கப்படும். நான் சொல்ற கதை என்னென்றால், இப்ப இதுல நான் சொல் அண்ணா இதுல நான் சொல்ற கதை என்னன்னு சொன்னா என்னன்னா, நீங்க இது கூட தெரியாம இருக்கிறீங்க.
இதையும் சொல்றேன் நான் உங்களுக்கு என்ன. ஆ, சொல்லுங்க.
முல்லைத்தீவு மாவட்டம் இருக்குது, மன்னார் மாவட்டம் இருக்கு, வவுனியா மாவட்டம் இருக்கு, கிளிநொச்சி மாவட்டம் சொல்லி வன்னி மாவட்டங்கள் எல்லாம் இருக்கு.
ஆ,
என் ஊர்லயும் இருக்குதானே என்ன இது உங்களுக்கு தெரியாத?
ஆமா.
மாடுகள்ல குறியில வந்து இப்படி ஒரு சாதி அடையாளம் போட்டுக்கிறது என்ன தெரியாம இருக்கிறீங்களா எல்லாரும்? கேட்டு பாருங்க, ரவுராமண்ணா எல்லாம் அங்க போலீஸா இருந்தவர் கேட்டு பாருங்க, வேறு வேறு வந்து.
இல்ல ஆனா
அப்ப அதெல்லாம் வந்து அதுகளெல்லாம் ஒரு காலம் இப்ப நாங்க இயக்கம் இருக்கிற காலத்தோடயே நான் இல்லாம செய்தது, அதை மீண்டும் மரபு செய்தது. ஆனா முற்றாக ஒழிக்கப்பட இல்லை. இயக்கம் இருக்கிற காலத்திலும் இதுகள் இருக்கத்தான் செய்தது.
அப்பவும் யாழ்ப்பாணத்துல இல்லையாண்ணா அது? அந்த நேரம் வந்து யாழ்ப்பாணத்துல
ஆனா எனக்கு எனக்கு தெரியல உண்மையில. அஹ், ரா- வன்னி பக்கத்தை பற்றி உண்மையில சத்தியமா எனக்கு தெரியாது. நான் தெரியாத கேட்கக்கூடாது.
நான் நான் யாழ் நானும் யாழ்ப்பாணத்துல பார்க்கல.
ஆஹ் யாழ்ப்பாணத்துல எனக்கு அப்படி தெரியாது.
ஓ மாமா.
என்ன மற்றது அ- அந்த நேரங்கள்ல இது கடுமையாக அஹ், வ- என்ன சொல்ற வலுவான கரம் கொண்டு ஒடுக்கப்பட்டது.
Thank you.
சத்தம்.
இப்படி யாரா கதைக்கிறதோ பேசுறதோ ஆஹ் அது சொல்றது.
யா
அவ அந்த நேரங்கள்ல ஆக அந்த சனங்கள் அந்த மக்கள் எல்லாரும் வந்து ஒரு என்னன்னு சொல்றது அது ரகசியமாக அஹ், சில ஆஹ்
முல்லை முல்லை வசந்தம் என்று சொல்லி அடியுங்க, முல்லை வசந்தம் என்று அடியுங்க. அது என்ற ஒரு பேஸ்புக் தான் முல்லைத்தீவுக்காண்டி அப்ப செய்த நான். அதுல போய் பாருங்க, அந்த மாடுகளுக்குரிய குறிகள் எல்லாம் போட்டு விட்டு கிடக்கு.
ஆஹ்
அப்படி மாட்டுக்கு
அதோட என்ன?
இல்ல நீங்க சொல்ற இருக்கலாம், நாங்கள் ஊர் பழமை அளவுல இருந்திருக்கு சில வளைவுல.
நீங்க சாதி அடை அடையாளம் போடாட்டிக்கு அடையாளம் போடாட்டி ஊர் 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 மாவட்டம் என்று சொல்லி அது அப்படியே இருக்கு அண்ணா. எல்லா இடத்துலயும் அது இருக்குது. முழு இடத்துல. இப்ப கோயில் மாடுன்னா முன்னங்கால சூலம், சூலம்ண்டா வய சூலம் தெரியும் தானே உங்களுக்கு?
ஆ,
இப்ப வைர வச்ச சூலம் அது கோயில் மாட்டுக்கு போட்டு இருக்கு, கோயில் மாட்டுக்கு போட்டிருக்கும்.
ஆமா ஆமா.
அப்படி ஒவ்வொருத்தருக்கும்னா ஒரு இப்ப பேரை போட்டு போட்டு உங்களுக்கு இப்ப பிரகாசம் சொன்னா உங்களோட அப்பா பேர் முத்துலிங்கம் சொன்னா எம் பி போட்டுட்டு கீழே அந்த இது போடுவீங்க, அவ்வளவுதான்.
ஆ. இல்ல அதுல என்னண்டா சொல்றேன்னா நாங்க அதை தெளிவா விளங்கிக் கொள்ளணும். அந்த நாள்ல சாதி வந்து பா- சாதி என்று பாவிச்சது வந்து என்னத்துக்குன்னு சொன்னா அந்த அஹ், கல்யாணம் முடிக்கலாம் அந்தந்த சாதியில உள்ளாங்கள் அந்த சாதியில முடிச்சா அந்த பொம்பளை அந்த ம- மனைவி மேர் வந்து அந்த புருஷன் மேல தொழிலுக்கு உதவியா இருப்பினன்றதுக்காக தான் அந்த அப்படி அந்த சாதியை
அது அது இருக்கிறது சுரேஷ், நீங்க சொல்றது சரி.
இப்ப ஒன்று ஒன்று என்ன சொல்லுங்க சாதிகள் இல்லையடி
ப்ரொமோ பண்ணினா அந்த தொழிலை செய்தாங்க அந்த சாதியில அதை வந்து உயர்வு தாழ்வு.
கதைக்க வலிக்கிறேன் பிரச்சனையான வருது.
பாப்பா. இல்ல இல்ல உண்மையிலேயே சாதி என்ற ஒன்று ஒன்று இல்ல, இதுதான் உண்மை. சாதி என்ற ஒன்று இல்ல, எல்லா மனிதரும் சாதி இல்ல.
ம்
ஒவ்வொருத்தரின் தொழில்களுக்கு ஏற்ற மாதிரி அவியல் பாகுபடுத்தி வச்சிருந்த தொழில்களுக்கு ஏற்ற மாதிரி மேட்டுக்குடி வர்க்கங்கள் அதுகள் கொஞ்சம் அதை தாழ்த்தி வச்சிருந்த ஒழிய மற்றும்படி இல்லை.
இல்ல இல்ல
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழில் இருக்கு. இப்ப வெளிநாட்டுல பாருங்க, வெளிநாட்டுல தொழில் இருக்குது. அப்ப வெளிநாட்டுல அதாவது அந்த தொழில்னு சொல்லி அவங்க எல்லாம் பாக்குறே இல்லை. இலங்கையிலையும் அப்படித்தான். ஆனால் அந்த திருமணங்கள் சொல்லியிருக்க டாக்டர்னு சொல்ல வந்தா திருமணங்கள் அதுகள்னு சொல்லியிருக்க அவை அவையல் அந்தந்த இதெல்லாம் பாக்கினோம்.
அத அதைத்தான் இந்த டாக்டர் சொல்ல வந்தவர்.
பார்த்தா அதுக்குள்ள செய்யறதுல தப்பில்லை தானே.
இவங்கள விளக்கம் எல்லாம் காய்க்கிறேன் கூட.
ஓ அது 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 தப்பு இல்லை தானே. அந்தந்த சமூகத்துக்குள்ள அவர் அவர் செய்கிற ஏன்னா சமூகம் என்ற இது இல்லையென்று இருக்கா. இப்ப ஊர்ல சொல்லட்டும் பாப்போம், எங்களுக்கு அப்படி ஒண்ணும் இல்லை, சாதி என்ற ஒண்ணும் இல்லை, நாங்கள் எல்லாம் ஒன்று சொல்லட்டும் பாப்போம். அப்படி இல்லை தானே, இருக்கு தானே. அப்ப அதுல வந்து அந்தந்த சாதிக்காரர் அவர் அப்படி ஒன்று சொல்லி இருக்குது. அவர் அவர் அவற்றை சமூகம் இப்படி சாதி என்ன வேண்டாம் சமூகம்னு சொல்லுவோமே, அந்தந்த சமூகத்துக்குள்ள போய் திருமணம் எடுக்கிறது
அதுல அதுல முக்கியமா நாங்க தவிர்க்க வேண்டியது என்ன, அந்த அந்த சாதி உயர்வு, அந்த தொழில் உயர்வு, இந்த தொழில் கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கறது அது பிள்ளையார் அந்த மனநில இருந்து மாறணும்.
அது கூடாத விஷயம். மற்றும்படி அதை இருக்கிறதுல இருந்து கொண்டான இருக்கு. அதாவது இயக்கம் இருக்கிற ஆளும் அதே பசுமாடுகள் மாடுகள் இருக்கத்தான் செய்தது, மாடுகள்ல குறிகள் இருக்கத்தான் செய்தது. அப்போ ஆக பெரிய அளவில். ஆனா எல்லா போராளிகளும் வந்து சாதி வேதம் பார்க்காம எல்லாரும் ஒன்றாதான் ஒரு தமிழீழம் என்ற ஒரு தாய் ஒரு பிள்ளை, தமிழீழம் என்ற பிள்ளைகளுக்கும் தாய்களுக்கும் பெற்றார்களுக்கும் என்ற அவையெல்லாம் ஒரு குடும்பம். தமிழீழம் என்ற ஒன்று எங்கட தமிழ் மண்ன்றது ஒரு குடும்பம். அந்த அந்த அம்மா வைத்த பிள்ளைகளுக்காண்டி தான் எல்லாரும் போராடி செத்தது. அதால அந்த ரீதியில சாதி வேதம் என்றது அல்ல. இதுதான் என்ன பொறுத்தவரை. அப்படி ஒரு தடவை ஒடுக்கம் தாழ்வு மேற்பாடு ஒன்று ஒன்று ஒன்றும் இல்லை.
மற்றது இப்ப அதுல நான் நினைக்கிறேன் இப்ப நாங்க இந்த பக்கத்துல நான் மற்றாக்கள் எல்லாம் தெரியாது எனக்கு டாக்டர் அந்த சாதி எல்லாத்தையும் கடந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அவர் சொல்ல வந்த விடயம் அதுதான் வந்து
அஹ் நானும் என்ன வரல, எனக்கு வடிவா தெரியும், நான் சாதி எல்லாம் நான் அது எல்லாத்தையும் கடந்தே வந்துட்டேன், எனக்கு தாண்டிட்டேன் நான் எல்லாம்.
இல்ல, அவர் சொல்ல வந்த விடயம் அவங்க விளங்கி ஓ
அது அப்படியே ஒவ்வொரு தரம் இளம் சமுதாயங்கள் தாண்டிடும். இனி தாண்டி கொண்டு போய் ஆட்டோமேட்டிக்காவே இனி வர்ற ஜெனரேஷன் வந்து மிகவும் அதல்ல, அது அப்படி இல்லாம போகணும். அது போறதா சரி, அது இல்லாம போகணும்னு தான் நாங்களும் பாடுபடுறோம் அதுக்கு.
அண்ணா வெளிநாடுகள்ல என்ன இங்க என்ன பாக்குறாங்க? வெளிநாடுல அந்தந்த பிள்ளைகள் அந்தந்த சமூகத்துக்கெல்லாம் பணக்கார பிள்ளைய கொண்டு போய் இன்னொரு அவருக்கு அவியலுக்கான சமூகத்தை விட வேற சமூகம் சமூகத்துக்கெல்லாம் திருமணம் செய்து கொண்டு போன அளவுக்கு அது கீழேயோ மேலேயோ அது வேற பிரச்சனை.
அதான் அதான்.
அதை அண்டித்தான் நடக்கிறோம். ஏன்னு சொன்னா இங்க வந்து எல்லாரும் தூர தூரம் இருக்கணும், ஒரே ஊராக்கள் ஒரே சொந்தக்காரன்றது இல்லை. ஸோ இங்க சமூ வெளிநாட்டுல நான் என்ன பொறுத்தவரை சொல்லுங்க பாப்போம், எத்தனை பேர் சொல்லுங்க பாப்போம், இங்க சாதி பார்த்து தான் உங்களோட பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்து வைக்கிறீங்க, சாதி பார்த்து தான் நடக்குன்னு சொல்லினோம்.
ம் நிச்சயம்.
இங்க பணக்காரனா இருந்தா சரி
வெள்ளக்காரர் வெள்ளக்காரரை கட்டுறேன்டா என்ன சாதி பார்க்கறது? அப்ப வெள்ளக்காரரை கட்டுறேன்டா.
என்னண்டு சா வெள்ளைக்காரனுக்கு சாதியே இல்லை தானே தம்பி, வெள்ளைக்காரனுக்கு சாதியே இல்லை
அது சாதி மதம் நாடு எல்லாம் கடந்து போயிடுவேன்.
அப்படி என்றாட்டு இல்லை. ஆனா நீங்க திருமணங்கள் ஒன்று ஒன்று சொல்லி எங்க ஊருக்குள்ள ஊருக்குள்ள வந்து இப்படி எத்தனையோ ஆண்டாண்டு காலமா கடைப்பிடிச்சு கொண்டு வராங்க. நீங்க திருமணங்கள் செய்ய உங்களோட உங்களோட சமூகத்துக்கு செய்துட்டீங்கள் என்று சொன்னால் அது நல்ல விஷயம். அது அவைகளுக்குள்ள உறவு முறைகள் எல்லாம் கூடிக்கொண்டு இருக்கு.
வெளிநாட்டுல அண்ணா வெளிநாட்டுல என்ன இப்ப வந்து தமிழாக்கள் தமிழர்கள் கட்டினாலே காண இதுல வந்து எல்லா பாட்டு ஆ, அப்படித்தான் இருக்கு.
ஆ சரி, சரியா சொன்னீங்க. தமிழாக்கள் தமிழரை காட்டினா காணும். இதுதான் எங்கட நிலப்பாடு வெளிநாட்டுல. இதுவும் எங்கட இலங்கையிலே மாறும், மிக விரைவில் மாறும். அதுக்கு நீங்க கொஞ்சம் காலங்கள் ஆஹ், மாத்த மாறிக்கொண்டு போகணும்.
ம்.
அஹ் காலங்கள் கொஞ்சம்.
ஆனா இதுக்கு நான் முரண்படுறேன். ஏனெண்டா வந்து வெளிநாட்டுலயும் வந்து இப்ப அப்படி நீங்க சொல்ற மாதிரி சொல்லல, இங்கேயும் பாக்குற ஆட்கள் இருக்கினம் தான், இல்லையாண்டு இல்ல.
இப்ப வெளிநாட்டுல இப்ப எங்க இங்கிலாந்துல நாலு சாதி இருக்கு.
எல்லாரும் இல்லையா எல்லாரும்.
அப்ப இவ்வளவுதான் உண்மை. அண்ணையோ தம்பியோ நாலு சாதி வெளிநாட்டுல லண்டன்ல இருக்குது எனக்கு தெரிஞ்ச அளவுல. முதலாவது சாதி அரச வம்சம், ரெண்டாவது சாதி படித்தவர்கள் எடுகேஷன், மூன்றாவது சாதி வர்த்தகர்கள், நாலாவது சாதி ஃபார்மர்ஸ். இந்த நாலு தான் இருக்கு. இவங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து ஹெல்ப் பண்றாங்க. அதாவது வந்து இப்ப மேட்டு வேட்டுக்குடி மாதிரி இப்ப அரச வம்சம், அடுத்தது வந்து அஹ், படிச்சாக்கள் பெரிய பெரிய அஹ், அவியலுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது, வர்த்தகர்கள், அடுத்தது ஃபார்மர்ஸ்.
நல்ல தொழில்ல இருக்கிறது எல்லாம் அப்படியா?
இதுதான் இங்கே இருக்கிறது, வேற ஒன்றும் இங்கே இல்லை.
ஏ ஏ, அதான் இந்த கேஸ்ட வண்டி இருக்கிறது, கேஸ்ட சிஸ்டம் அது தீசனுக்கு தெரியும் அது.
இப்ப என்னன்னு சொன்னா இப்ப குஜராத்தை கட்டி கொண்டு போய் தமிழாக்கள் தமிழர் கட்டலாம் தானே.
ஆஹ் இந்த நான் ஏ
குஜராத்தை அங்கே இங்கேயும் போறோம் கட்டி கொண்டு ஆக்கள்.
ஏ ஏ அப்படித்தான் நடக்குது.
இப்ப கட்டுறதுல பிரச்சனை இல்லை. உள்ள இப்ப நடைமுறையில உள்ளதான் இப்ப சுரேஷ் சொல்லுது, அவ்வளவு.
ஆ, சுரேஷ் நான் இறங்க சுரேஷ் சாரி, நான் எல்லாருக்கும் நன்றி.
ந- நடம்
என்ன நான் இறங்க போறேன், திருப்பி நேரம் வந்தா வரேன். ஒரு சின்ன வேலை இருக்கு.
ஓகே.
ஏ
ஓகே, நன்றி பிரகாசன், நன்றி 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 வந்ததுக்கு.
ஓகே.
ஓகே,
நன்றி அண்ணா, நன்றி நன்றி. வாங்க. எனக்கு முண்டாங்க ஆக்களை கொஞ்சம் எடுக்கிற மேலுக்கு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் கிடக்கு. ஆக்கள் ரெக்யூஸ் கொடுத்தாலும் நீங்க இதை பற்றி கதைக்கிறார்கள் மேலே ஏறி வந்து கதைங்க தாராளமாவையா.
திலீப்
இப்போ அப்படியே
திலீப் அண்ணா, இந்த சாவச்சேரி
திலீப் கதை திலீப்
இருக்குது.
என்ன அதை சொன்னீங்க அந்த
பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, சாவச்சேரி பிரச்சனை.
நீர் அப்புறம் போடுவ இப்ப அங்கால.
மாடுல வந்து குறி வச்சு நான் இடையில வந்தேன்னா ஃபுல்லா கேட்கல, எனக்கு அது வடிவா விளங்கல. அந்த மாடுல வந்து குறி போடுறதோ என்னவோ, சாதி குறி போடுறதோ என்னவோ.
ஓ இலங்கையில தம்பி எங்கட வன்னி மாவட்டங்கள் எல்லா இடத்துலையும் மாடுகள் ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு சாதிக்காரர் எல்லாருமே மாடு வச்சிருக்கணும் தானே.
ஓ
அப்ப அவியல்ட மாடுகள்ல வந்து இப்ப உதாரணத்துக்கு வந்து இப்ப அஹ், உங்களுக்கு பேர் என்ன பேர்? அஹ், தீசன் என்று ஓ, தீசன் என்று சொன்னா உங்களுடைய அப்பாவுக்கு பேர் வந்து ராகுவன்னு சொன்னா ஆர் டி என்று போட்டுட்டு கீழே உங்களோட கால் அந்த மாட்டின் காலில சாதியின் அடையாளம் போட்டு விடணும் என்னன்னு
தீபன்.
ரெண்டா மாடன்னா துளையாம இருக்கு என்ன?
அப்படின்னா எல்லா சாதிக்கும் ஒரு அடையாளம் இருக்குதோ?
துளையாம மாடு
பிள்ளைங்க
எல்லா சாதிக்கும் ஒரு குறி ஒன்று இருக்குதோன்னு கேட்கிறேன்.
மாடு வந்து துளையாம இருக்கவோ.
ஓ எல்லா எல்லா சாதிக்கும் ஒரு குறி இருக்குது, முழு சாதிக்கும் இருக்கு குறி இருக்குது.
சரி,
கேளுங்க, இதுல வன்னியாக்கள் இதுல ஒரு தரம் இல்லையாப்பா?
இல்ல இல்ல இப்ப பேர் பேர் சுரேஷ் பேர் எழுதியிருந்தது நான் பார்த்திருக்கிறேன்.
ஆறா இருந்தா சொல்லுங்களேன்ப்பா. வா
ஆனா நீங்க சொல்ற அந்த வேல் வேலும் பார்த்திருக்கிறேன், சூலமும் பார்த்திருக்கிறேன்.
அது
அது எல்லாம் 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 இருக்கு.
என்ன காரணம் என்ன என்னன்னு சொன்னா காணாமல் போனா பிடிக்கவா?
மகரம் ஆ, காணாம போனாண்டு இல்ல தம்பி, அதை இப்ப
காணாமல் போனா பிடிக்கவா மாட்டேன்.
யா,
ஆக்களுக்குள்ள இன்னாட்ட வேண்டாம் கன மாடுகள்லாம் நினைக்கும். அப்ப அந்த குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஆக்கள்ல சில பேரை இப்ப உதாரணத்துக்கு ரெண்டு பேர் உள்ள ஆக்கள்.
ஒரு கண்ணாடி அடிச்சு போறேன், கண்ணாடி அடிச்சுக்கோ.
ஹலோ
ஓகே, அப்படி செய்யறதுக்கு என்ன காரணமா இருக்கலாம்?
ஐயா ராசா, இது அங்க நடந்து கொண்டு இருக்குது.
மாட்டை பிடிக்கலாம் தானே,
அது செய்தக்கூடிய காரணம்னா அடையாளம் காண்றதுக்கு. என்னன்னு சொன்னா
அடையாளம் காண்றது.
ஆஹ் அந்த காலத்துல ஆ, அது அந்த காலத்து.
பாத்தீங்கன்னு சொன்னா பேருகள் ஓ அடையாளம் காண்றதுக்கு. இப்ப இன்னாட்டேன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா பத்து மாடு, இப்ப யாழ்ப்பாணம் ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சிருப்பீங்க. அங்கே அப்படி இல்லை, வன்னியில ஒரு ஆளுக்கு இருபது மாடு, ஐம்பது மாடு, முந்நூறு மாடு, ஐநூறு மாடு, இருநூற்றி ஐம்பது மாடு என்ன பரந்த வழிகளை கொண்டது.
ஆஹ் மாடுகளை அடையாளம் காண்றதுக்கு.
ஏ
ஓ ஓ ஓ அடையாளம் காண்றாங்க.
நோ, நான் நினைச்சேன் இனத்தை அடையாளம் காட்டுறதுக்கு அந்த சாதி ஆட்கள்.
அந்தந்த போட்டா தான் தெரியும். No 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 அங்க மாடு இப்ப யாழ்ப்பாணத்துல எல்லாரும் வீட்டுல மாடு கட்டி வளர்க்குற அம்பி, அங்கே அப்படி இல்ல, மேய்ச்சல் வழிகள் முழுக்க திறந்து விட்டா முழுக்க மேய்ச்சல் வழி.
இல்ல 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 எல்லாம் திறந்து விடுறது.
அப்ப மேய்ச்சல் வழின்னு சொன்னா இப்ப உதாரணத்துக்கு புதுக்குடிப்புல இருக்கிற மாடு நடந்து போய் முப்பது கட்ட இருபது பத்து மைலுக்கு அங்காலையும் நிக்கும். அப்ப அதெல்லாம் என்னென்னு காண்ற பட்ட மாடுகள் எல்லாம் அங்க துறந்த வழியெல்லாம் மேய்க்கிற கட்டி மேய்க்கிற இல்ல. அப்ப என்ன அடையாளம் காண்றது அதுக்காண்டி எல்லாரும் தங்க தங்க சாதி கடையெல்லாம் ஆ, அத குறி ஓ ஓ குறி வைக்கிறது குறி வைக்க
மாட்டுக்கு அந்த சூடு வைக்கிறேன்னு சொல்றது அது அதை அதைத்தானே நீங்க சொல்றீங்க. குறி. அது எனக்கு தெரியும். ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்த அர்த்தத்துல வைக்கிறேன்னு எனக்கு தெரியாது.
குறி வைக்கிற,
இப்படி
வைக்கிற வந்து அந்தந்த இவியலுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த உ- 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 அந்தந்த சாதிக்காரர் அவியலுக்குரிய மாடு மாதிரி. அப்ப இன்ன சா ஆ, இது இன்னேற்ற மாடு, இது இன்னேற்ற மாடுன்னா அது பக்கத்து அடையாளம் காணுவினோம்.
மற்ற அந்த காணி வந்து ஏக்கர் கணக்கு காணி என்ன அதுதானே என்ன
சுரேஷ், நான் நீங்க சொல்ற மாதிரி நான் அப்படியே பார்க்கல.
ஓ ஓ அங்க
எங்களை நான் பாக்குறேன். நான் இப்போ ஒட்டு சுட்டான் பக்கமெல்லாம் நான் போறேன்னா அவங்க நேம் தான் இருக்க மொழிய நீங்க சொல்ற மாதிரி
ஆ.
அது அப்பா அப்பா அண்ணன் சொல்ற அப்பா
ஒரு ஒரு காலம்
அடையாளம் இருக்கா? இப்ப
ஆஹ், நான் பார்க்கல.
ஒரு நெவர்.
வெள்ளாளம்னு சொன்னா வெள்ளாளத்துக்கு ஒரு அடையாளம் இருக்குமோ? நான் ஒரு சாம்பிளுக்கு
எல்லாத்துக்கும் போடுறான்னு
ஓ
கேட்கிறேன்.
இல்ல, ஆனா இருக்குது.
ஓ எல் எல்லா மாடுகளுக்கும் இருக்குது. அங்க இருக்கிற இனிமேல் நீங்க போய்க்க பாருங்க, நாளைக்கு போய் பாருங்க, அந்த ரோட்டு வழியால போய் படுக்கிற மாடுகளை போய் பாருங்க, எல்லா மாடுகளுக்கும் இருக்கு. ஆனா அந்த சில மாடுகளுக்கு இப்ப இப்ப அரசாங்கம் கொண்டு வர்றது காதுல தோடு ஊத்துறது இருக்கு இல்ல, அது வந்து இந்த ஜேசி மாடு அதுகள் வந்து கட்டி வளர்க்குற மாடுகளுக்கு தோட்ட குத்தி போட்டு குறி சுடுற இல்ல.
ஓ, அது ஜேசி மாடு.
ஆனா ஊர் மாடுகள் எல்லாருக்கும் குறி சுட்டு தான் அனுப்பணும் வழியா இல்ல, அதுக்கு நம்பர் அடிக்கிறதோ தோடு ஊத்துறது, தோடு ஊத்துறதுன்னா நம்பர் அடிக்கிறது, அது இதுக்கு தான் இருக்கு.
அதுல நம்பர் அடிக்கிறது. ம். ஓகே.
மற்றபடி எல்லாரும் குறி சுட்டே ஆகணும்.
அது இங்கேயும் இருக்குதானே சுரேஷ்? இங்க இங்க இப்ப இங்க மாடுகளுக்கும் அப்படித்தானே அடிக்கிறது, நம்பர் அடிக்கிறது.
மற்ற என்ன சொன்னா டாக்டருக்கு ஃபுல்லா கேட்கணும். கன பேருக்கு அது விளங்கல. முதல்ல அவர் கதைச்சு தான் வடிவா கேட்கணும். புல்லா என்ன கதைச்சிக்கிறாரு
ஏ, அது அது என்ன இதை இதை பற்றி தான் சொல்றாரு அவர். என்ன சொல்றாருன்னா இதுகளெல்லாம் பார்க்க கூடாதுன்னு தான் அவர் சொல்றாரு. வந்து இதுகளெல்லாம் உங்களோட
அவர் சொல்றாரு ஒரே போட்டு
ஆமாம்,
சமுதாயத்துல இல்லாதது.
சாப்பிடலாமே.
யா அந்த அர்த்தம் அவர் என்ன சொல்றாருன்னா ஒன்றுமே பார்க்க கூடாது, ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு ஆக்களா இருப்பினும் ஆனா ஏற்றத்தாழ்வு பார்க்காதேங்கோ என்றதான் அர்த்தம்.
ஹலோ
ஏற்றத்தாழ்வு இல்லை.
அது அப்படித்தான் சொல்லி முடிக்கிறாரு என்ன.
ஹலோ
யா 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 அது வேணுமெண்டா கிண்டி ஓ அத அ- அத வேணுமெண்டு கிண்டி விடுறதுக்கு தான் இருக்கிற மொழியா.
அப்ப அப்படிதான் சொல்றாரு, அப்படிதான் சொல்றாரு.
ஹலோ அண்ணா
கீழ யாரு கீழ
ஓ வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
யாருகளினும் தான் நான் கேள்விப்படுறேன்னா மாடுகளுக்கு சாதி இருக்குதுன்னு.
ஒரு தடவை கதைக்கலாம். வணக்கம், ஒரு தடவை கதைக்கலாம்.
அதான் அவர் வந்து வ- வடிவா சொல்றாருன்னா கிளாஸ் வழியை வந்து கொடுக்காங்கோ, கப்பல்
ஹலோ
ஹலோ.
கொடுங்கோ என்று சொல்றாரு.
யா யா
ஆட்ட பாவ கொண்டு வருது.
கீழ ஒரு ஆள் சொல்ற ரெண்டு தான் தான் கேள்விப்படுறாரா, மாடுகளுக்கு சாதி இருக்குதுன்னு இன்று தான் கேள்விப்படுறாரா.
மாடுகளுக்கு சாதி இல்லை, அங்க பறந்து வர்ற மாடுகளுக்கு உங்க தெரிகிற ஆக்களும் இல்லை, இப்ப வன்னி ஆக்கள் அதுல
ஹலோ வணக்கம்
வணக்கம் அன்பு, பாருங்க அன்பு.
வந்து இருந்தா சொல்லுங்களேன். வேணுமெண்டா ஒரு தடவை வாட்ஸ்அப்புக்கும் என்னட்ட இருந்தா உங்களுக்கு அனுப்பி வச்சுடுறோம் பாருங்க. எக்கச்சக்கமான மாடுகள் இந்த பங்கட பண்ண மாடுகள் எல்லாம் இருக்குதானே. அப்ப நாங்கள் அதுல காட்டலாம் தானே எல்லா மாடுமே வன்னியாக்கள்.
இந்த கீழே ஒரு ஆள் எழுதியிருக்கிறாங்க, அப்பாஸ் அப்பா ஸ்டீவன் எழுதியிருக்கிறார். கால் இருக்கா?
வணக்கம்.
வணக்கம் அன்பு, கதைங்கோ.
மற்ற என்னன்னு சொன்னா அந்த என்பிபி என்பிபி அவர் நேற்று பிடிச்சு கொடுத்தது புள்ளையா என்ன
வணக்கம் தம்பி, நில்லுங்கோ, வெயிட் பண்ணுங்க, மற்ற காய்ச்ச முடியும்.
ஹலோ
செய்யான்னு
என்னண்டு
என்பிபி வந்து நேற்று அந்த பிடிச்சு கொடுத்தாரு இந்த.
அண்ணா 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 ஹலோ.
வணக்கம் அன்பு,
ஆ, சொல்லுங்க.
ஏன் ஹலோ ஹலோன்னு இருக்கிற?
கதைங்கோ.
அவற்றை சிக்னல் கொஞ்சம் குறைவா இருக்குது, ரெட்ல இருக்குது.
ஓ, அது வந்து தெரியுது, ரெட்ல விழுகுது.
Yeah.
வணக்கம் அண்ணா. நான் பன்னிதான் பன்னிதான் நான் சொல்றேன் கேளுங்க. மாட்டு குறி பிரச்சனை.
ஓகே சொல்லுங்க.
ஆ ஆ
சரி சொல்லுங்க.
ஹலோ
ஓகே சொல்லுங்க.
ஆ, சொல்லுங்க தம்பி.
ஹலோ விளங்குதா?
சொல்லுங்க.
கேக்குது கதைங்கோ.
ஓ விளங்கு விளங்கு சொல்லுங்க.
அந்த எங்கள்டைய மா எங்கள்டைய மாடுண்ட நூறு இருநூறு மாடுண்ட அது நூறு இருநூறு மாடுண்டது அது என்னது குறி அடிக்கிறேன்னு சொன்னா, இப்ப வந்து எங்கண்ட அப்பா அப்பப்பாண்ட பேரும் அப்பாண்ட பேரும் எந்த பேரும் நினைச்சு மூன்று குறியும் சுடுவோம். ரைட்டோ?
ம் ம்
மாடுகளுக்கு சுட்டு எங்கண்ட பட்டி குறி ஒன்று இருக்குண்ணா, பட்டி குறி ஒன்று ஒன்று இருக்கு. ஒன்று பட்டி எங்கண்ட வேல் அடிச்சா முன்னங்கால அது எங்கண்ட பட்டி, கோழி கால் அடிச்சா இன்னொரு பட்டி. அப்படித்தான் அடையாளம் வைக்கிறோழிய சாதி பட்டி ஒன்றும் வைக்கிறேல, சாதி ஒன்றும் அடிக்கிறேல.
no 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 தம்பி, நானும் அதே நான் அதே இடத்துல தம்பி நாங்களும் இருந்து வாரோம் வந்து.
ரைட்டா?
அப்படி இல்லாம நீங்க தவறான இதா சொல்லக்கூடாது, தவறான இதா சொல்லக்கூடாது.
அது எத்தனை ஆண்டு தெரியல அண்ணா. ஆண்டு ஆண்டு எத்தனை ஆண்டு?
இல்ல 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 அது இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் தம்பி இருக்கு தம்பி. நான் உங்களுக்கு புறா வேணும்னு சொன்னா அந்த இதுல வந்து இந்த பொட்டியில வந்து இந்த மாடுகளை போட்டுட்டு அதில் காட்டி கொண்டுறேன்.
மற்றது புற புற இருக்குல்ல, புற புற இருக்குல்ல, புற இருக்குல்ல, புற புற புறை அடிப்பாங்க.
அது முஸ்லீம் ஆக்கடை, அது அது முஸ் அது அது முஸ்லீம் ஆக்களுக்கு தான் புறை அடிக்கிறாங்க.
இல்ல இல்ல அது பட் அது அது முஸ்லீம் ஆக்களுக்கு புறை இருக்கலாம், எங்கண்ட ஆக்களும் புறையை அடிச்சு போட்டு ஒரு கோடு இழுத்துருவாங்களா. அந்த பட்டி ஒவ்வொரு எங்கண்ட பட்டிக்கு வந்து எப்பவும் பார்க்கலாம் முன்னங்க காலில் கோழி காலில் அடிச்சு.
நீங்க நீங்க எந்த இடம்? நீங்க நீங்க எந்த நீங்க எந்த இடம்?
நாங்கள் மல்லாவி கல்விழால இருந்து நாங்கள் நூறு இருநூறு மாடு வச்சிருந்தாங்க நாங்க.
அதை ஒவ்வொரு தரம் தம்பி ஒவ்வொரு இடங்கள்ல வந்து அப்படி சுடுறது மாடுகளுக்கு ஒவ்வொரு தரம் அந்த குறி சுடுறது. இந்த இடங்கள் இந்த பிரதேசங்கள் இந்த இடங்கள் ஏண்டி இருக்குது அவைகள் அவைகள் அந்த அந்த இதெல்லாம் சுட்டு விடுவீங்க.
அண்ணா அதான் எங்களுக்கு ஒரு எங்களுக்கு பட்டி குறி தான் இருக்கக்கூடிய சாதி குறி இல்லை. பட்டி குறியும் எங்கண்ட நேமையும் தான் அடிப்போம். பட்டி ஒவ்வொரு பட்டிக்கு ஒரு குறி இருக்கு.
அத அது சில வேளை ஒரு ஊர்ல வந்து சின்ன ஊருன்னு சொன்னா இருபது பேர் முப்பது கிராம மக்கள் இருக்கிற இடங்கள்னு சொன்னா அதுகள் வந்து தேவைப்படாது. நீங்க சொல்ற மாதிரி ஒரே குறியா இருக்கு, சரிதானா?
அண்ணன் அண்ணன் நாங்க நாங்க இருந்த வாழ் இடத்துல உங்களுக்கு தெரியாது, கல்வான்ல பசுவதின்னு சொன்னா பெரிய ஆள். அங்க ஆயிரம் மாடு வச்சிருந்தவர் அவர். எரும மாடு குத்தி தான் அவரே செத்தது நெடுந்தி.
பாவியலை நான் என்னதான் தம்பி செய்கிறது? அவ்வளோ மா இல்ல கோடி லட்சக்கணக்கில் ஊர்கள்ல வந்து இதான் இருக்கு.
ரைட்டா?
நான் என்ன இதுக்காண்டி வாதுற சொல்லுங்க. அப்ப ஒரு உதாரணத்துக்கு இந்த முல்லைத்தீவு நெடுங்கண்ணி ஒரு சுட்டல் இல்ல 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 போறோங்க.
இல்ல அண்ணா, எழுபத்தி எட்டாம் ஆண்டு அந்த பழைய ஆண்டா இருக்கும் அண்ணா. அது சரி அண்ணா, பழைய ஆண்டா அது.
நீங்க அப்படியே காய்ச்சோன்றுங்க. நான் அப்படியே சில வேளை அந்த முல்லை வசந்தத்துல நான் அதை அழிச்சிட்டேன்னா வெடிச்சிட்டேன்னா உங்களுக்கு போட்டுருவேன். ஏன்னா இதை வச்சு நான் பேசினேன். இப்படி ஒன்றே நீங்கள் இதை திணிக்கிறீங்கள் என்று சொல்லி நான் தமிழ் சொல்லு நாக்கள்கிட்டே சொன்னான், இந்த சாதி குறின்றதை அகற்றுங்க எங்கட பிரதேசங்கள் என்று அகற்றி மாடுகளுக்கு ஒரு நம்பரை கொடுங்கன்னு சொல்லி நான் போராடினேன். அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்றேன், விளங்க இல்லையா?
ஆ ஆ ஆ
அப்படி
ஓகே,
அதுதான் நீங்கள் அது சரி.
வேண்டாம் என்று சொல்லி.
ஆனா எனக்கும் அந்த கொஞ்சம் டவுட்டா தான் இருக்குது சுரேஷ் அண்ணா.
சில பேர் அண்ணன் அண்ணா வன்னியில சில பேர் வீட்டு நம்பர் அடிப்பாங்க.
ஏன்
வீட்டுக்கு நம்பர் இருக்கணும் ஒவ்வொரு வீட்டுக்கும்.
இல்ல இல்ல அப்படி இல்லை இல்ல தம்பி, நாங்கள் அறியாம வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை நான் இவ்வளவு பப்ளிக்ல கலைக்கிறேன்னு சொன்னா குழந்தை பிள்ளையும் இல்லை. நாங்கள் இவ்வளோ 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 இது நடத்துற நான் வந்து இப்படி மோட்டுத்தனமா கலைக்க மாட்டேன்.
அதுதான் அது நீங்கள் புற ஓ அதுதான் அதுதான்.
நாங்கள் சும்மா வாதனை இல்லாது அப்படி இருக்கிறதா கேளுங்க, நான் சொல்றேன்.
ஆனா இருக்கலாம், நான் சொல்றேன் இருக்கலாம்.
அது
நீங்க ஒரு சில ஒரு சில பேர் நூற்றுக்கு ஒரு ஆள் அடிச்சிருக்கலாம். ஆனா நாங்கள் எங்க இருந்த இடத்துல எல்லாம் எங்கண்ட பட்டி வேற, இன்னொரு பட்டி வேற, பட்டி குறி தான் அடிப்போம்.
த்ரீ சிக்ஸ்டி நைன் ஏ அதை அதை ஒவ்வொரு தட்ட ஒரு இதுகள் வந்து சரி.
சுரேஷ் சுரேஷ் நான் நான் சொல்றேனே, என்னன்னு சொன்னா சுரேஷ் சொல்றது
நீங்க காய்ச்சி காய்ச்சி கொண்டிருங்க வார்.
சொல்லுங்க. பதினொன்று பத்து.
சரி, சுரேஷ் சொல்றது ஒரு பக்கம் இருக்கலாம், இப்ப குமார் அண்ணா அவர் சொல்றது இருக்கலாம், எங்கட ஊர்ல வித்தியாசமா இருந்திருக்கலாம்.
Three sixty nine
இது வந்து ஒவ்வொரு பிரதேசத்துக்கு ஊருக்கு ஊர் அந்தந்த வித்தியாசங்கள்
ஓ
seven zero yeah
இருந்திருக்கலாம்.